கேஜி குழுமத்தை சேர்ந்த டவுன் அண்ட் சிட்டி கோவை மாநகரில் வசிக்கும் மக்களின் தேவையை அறிந்து மாநகரின் மைய பகுதியான பீளமேட்டில் யுனைடெட் சிட்டி எனும் அடுக்குமாடி குடியிருப்புகளை அறிமுகம் செய்து அசத்தியுள்ளது. வளர்ந்து வருகின்ற முன்னணி நகரமாக கோவை திகழ்ந்து வருகின்றது. நாளுக்கு நாள் மக்கள் தொகை அதிகரிப்பு காரணமாக மாநகரில் வீடுகள் மற்றும் அடுக்குமாடி குடியிருப்புகளும் கணிசமாக விலை அதிகரித்தே உள்ளது. இந்த நிலையில் மாநகரின் மத்தியில் அனைத்து தரப்பு மக்களின் தேவைகளையும் பூர்த்தி செய்யும் வகையில் கேஜி குழுமத்தை சேர்ந்த டவுன் அண்ட் சிட்டி டெவலப்பர்ஸ் கட்டுமான நிறுவனம் தங்களது புதிய புதிய குடியிருப்புகளை வழங்கி வருவதில் அதிக ஆர்வம் காட்டி வருகின்றது. மேலும் இந்த நிறுவனத்தின் சார்பாக கோவை பீளமேடு பகுதியில் அனைத்து தரப்பு மக்களையும் பூர்த்தி செய்யும் வகையில் யுனைடெட் என்ற புதிய அடுக்குமாடி குடியிருப்புகளை இன்று அறிமுகம் செய்து அசத்தியுள்ளது. மேலும் இதுகுறித்து டவுன் அண்ட் சிட்டி டெவலப்பர்ஸ் நிறுவனத்தின் இணை நிறுவனர் சஞ்சனா விஜயகுமார், விற்பனை பிரிவு துணைத் தலைவர் சுரேஷ்குமார் மற்றும் மார்க்கெட்டிங் மேலாளர் ஜோஸ்வா ஆகியோர் செய்தியாளர்களிடம் கூறியதாவது: கோவையின் உள்கட்டமைப்பு சார்ந்த திட்டங்கள் பல்வேறு வளர்ச்சிப் பாதையில் சென்று வருகிறது. மறுபுறம் தகவல் தொழில்நுட்பத்துறை, ஐடி நிறுவனங்கள் உள்ளிட்ட பல்வேறு பரிமாண வளர்ச்சி காரணமாக கோவைக்கு நாளுக்கு நாள் மக்கள் கூட்டம் வந்த வண்ணம் உள்ளது. இவர்களுக்கு தேவையான இருப்பிடங்களை கருத்தில் கொண்டு மாநகரில் mega city, icon city, elite city என பல்வேறு திட்டங்களை அறிமுகம் செய்து உள்ளதாகவும், இதன் ஒரு பகுதியாக இன்று பதினெட்டாவது குடியிருப்பு திட்டமாக கோவை பீளமேடு பகுதியில் யுனைடெட் சிட்டி எனும் குடியிருப்புகளை அறிமுகம் செய்துள்ளதாக தெரிவித்தார். இதில் ஒன்று, இரண்டு, மூன்று படுக்கையறைகளை கொண்ட குடியிருப்புகளாக கட்டி வழங்குவதுடன் வாடிக்கையாளர்களின் தேவை அறிந்து குடியிருப்பு வீடுகளின் உள்கட்டமைப்பு உருவாக்கப்பட்டுள்ளது என்றார். மேலும் எட்டுக்கும் மேற்பட்ட தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகள் மூலம் எண்பது முதல் தொன்னூறு சதவீதம் வரை கடன் உதவிகளும் பெற்றுத் தருவதாக தெரிவித்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
மேடம் சொன்ன மாதிரி வந்து இந்த லொக்கேஷன் வந்து மோர் இம்பார்ட்டன்ட். ஒரு வீடு வாங்குறவங்களுக்கு அனைவருக்குமே வந்து லொக்கேஷன் பார்த்து தான் வாங்குவாங்க. அதுவும் வந்து பீளமேடுங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப ரெசிடென்ஷியல் ஏரியா. இதை சுற்றி வந்து டெவலப்மெண்ட்ஸ் வந்து உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். Schools, colleges, hospitals, railway station, near to airport. So என்ன நம்மளுக்கு தேவையோ அத்தனையுமே இந்த ஏரியாவில் இருக்குது. ஸோ வந்து லான்ச் பண்ணியிருக்கோம். பெஸ்ட்டு ஆன ஒரு ப்ரைஸில் நம்ம கொடுத்துருக்குறோம். யாருமே நம்ப முடியாத ப்ரைஸில். ஒரு சொந்த வீடு ஒரு கனவு இருக்கிறவங்களுக்கு வந்து நிறைய பேர் வந்து வாடகை வீட்டில் ஒரு இருபது டு இருபத்தஞ்சாயிரம் ரூபா இஎம்ஐயில் கொடுத்துட்ருப்பீங்க. அதை வந்து நீங்கள் வந்து இஎம்ஐயாக கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு சொந்த வீடே கிடச்சிரும். ஸோ சொந்த சொந்த வீடு கனவு வந்து பூர்த்தி அடைஞ்சிரும். ஸோ எல்லோரும் வாங்க. நம்ம வந்து November fourteenth to November seventeenth எல்லாத்துக்குமே லோன் ஃபெசிலிட்டி நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். ஸோ ஒரு மூணே நாளில் உங்களுக்கு வந்து லோன் ஃபெசிலிட்டி கிளியர் ஆயிரும். அடுத்த வருஷம் தீபாவளிக்கு நீங்கள் இங்கே உங்களோட சொந்த வீட்டில் இருக்கலாம்.